புருஷா, அங்க உட்கார்ந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிய? காலையில உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிய. ஆடு மாடுக்கெல்லாம் புல்லள்ளி போட்டுட்டீல, அந்த சாணியெல்லாம் அள்ளி கொட்டிட்டீல, உட்கார்ந்த உட்கார்ந்த இடத்துலயே இருந்துகிட்டு இருக்கிய.
ஐயோ, காலையிலேயே சுப்பிரபாதத்தை வேற ஆரம்பிச்சிட்டாலே கிட்ட வந்து இப்ப என்ன பாடுபடுத்த போறாளோ.
ஏ வெள்ளமுடி தாத்தா, வீட்டுல எவ்வளவு வேலை இருக்கு, இப்படி உட்கார்ந்து ரசிச்சு காபி குடிச்சிட்டு இருக்கு, உனக்கு வேலையே இல்லையா?
இப்போ நான் உட்காந்துருக்கிறது உனக்கு பிடிக்கலன்னா நான் வேணா தலைகீழ நிக்கவா?
நீர் உட்கார்ந்து இருக்கிறதே என்னால கன்றாவிய பார்க்க முடியல. இதுல தலைகீழ நின்னா சேச்சே, மனுஷன் என் கண்ணுல செத்து போயிரும். போய் வேலை இருந்த வேலையை பாருயா. பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், எவ்வளவு வேலை வெட்டி இருக்கு. சும்மா ஒண்ணுமே இல்லாத இளம் குமர மாதிரி உட்கார்ந்து காப்பி குடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஏண்டி காலைல ஏதோ சக்கரத்தை கட்டி விட்ட மாதிரி ஓடிட்டாளேரா. கல்யாணம் பேசினதுதான் பேசினோம், உனக்கு கையிலேயே பிடிக்க முடியல.
அப்புறம் என் பையனுக்கு கல்யாணம்னாலே எனக்கு சந்தோஷம். இல்ல என் அண்ணன் புள்ள வேற, அப்புறம் இருக்காதா? அப்புறம் காலில் சக்கரை என்ன வண்டியை கட்டி விட்ட மாதிரி தான் நான் ஓடுவேன். அம்மா, என் பையனை காலையிலே தோட்டத்துக்கு அனுப்பிட்டீராயா, அவனுக்கு எவ்வளவு வேலை இருக்கு வீட்டுல.
யாரு உன் பையனை நான் வேலைக்கு அனுப்புனேனா? போடி, பொண்ணை நம்ம எப்போ பார்த்துட்டு வந்தோமோ அப்பத்துல இருந்து எங்கேயாவது முக்குல போட்டோ வச்சுட்டு தான் உட்காந்து சிரிச்சுட்டு கிடக்குறான்.
அப்புறம் அவன் அவன் பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ண போறான். அப்ப அவனுக்கு அப்படிதான் இருக்கும். அதுதான்டையா லவ்.
என்னது லவ்வா? இல்லடி லவ்வு கவ்வுன்னு சொல்லிட்டு இருக்க, புதுசு புதுசா வார்த்தை பேசுற.
லவ் லவ்னா காதல். அதெல்லாம் உமருக்கு எப்படி தெரியும்? நீ வந்து பட்டிக்காடு.
ஓ, இந்த அம்மா பெரிய சிட்டி காலோ. நீனே அரக்காணி மாதிரி ஊர்ல சுத்திட்டு இருந்த, என்ன கல்யாணம் பண்ணக்கப்புறம் தான் இந்த மாதிரி டீசென்ட் ஆன. நீ என்ன பட்டி காடுன்னு சொல்றியா? போடி, போய் வேலை ஏதாவது இருந்தா பாரு போ.
போறோம், உமர்கிட்ட பேசுறதுக்குலாம் எனக்கு நேரம் இல்லை. எனக்கு ஒரு வாரத்துல என் பையனுக்கு பட்டுக்கட்டு, எனக்கு ஆயிரம் வேலை தலைக்கு மேல இருக்கு. நான் என் பையனை பார்க்க போறேன்.
போ உன் பையன் ஏதாவது மரத்து கடையில இருந்து அந்த பொண்ணு போட்டோவை பார்த்து ரசிச்சிட்டு இருப்பான்.
ஐயா ஐயா விஜய், இவ்வளவு கோயில் குளத்துக்கு அல அலன்னு அலையிறேன். என் பிள்ளைக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கொடுனே. எந்த சாமியாச்சும் கண்ணை திறக்குதா? நான் கும்பிட்ட சாமியில ஏதாச்சும் ஒரு சாமி அவளுக்கு ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்தா என் புள்ள சந்தோஷமா இருப்பாள. காலமுள்ள அவன் மாமியார்கிட்ட அடிபாடு பட்டு தலையிறாள். அவட்ட கேட்க கூட என்னால முடியல. பெருமாளே, என் பிள்ளை கையால இந்த உன் கோயில கூட்டு வந்து தொட்டில் கட்டி போடுறேன். இந்த வருஷத்துலயே என் பிள்ளைக்கு குழந்தை ஒரு பாக்கியத்தை நீ கொடுக்கணும் கண்டிப்பா. அம்மா எங்க இருக்கீங்க? எம்மா காவியா, நான் கிச்சன்ல தாம்மா இருக்கேன், வா. காவியா, உனக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப அழகா இருக்கு. நீ இந்த ட்ரெஸ் தான் ஊர்ல போடுவியோ? ஆமாம்மா, உங்க மாப்பிள்ளைக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டா தான் பிடிக்கும். அவர் இந்த மாதிரி ட்ரெஸ் தான் எனக்கு வாங்கி தருவார். எப்படி இருக்கு? நல்லா இருக்கும்மா. ஆமா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் மம்மி? எல்லாம் உனக்கு பிடிச்ச கோழிக்கறியும் முட்டை கிரேவியும் தான் அம்மா செய்யறேன். Thank you mummy, thank you mummy. எம்மா காவியா, வந்ததுல இருந்தே உன்கிட்ட கேட்கலான்னு இருந்தம்மா.
தப்பா நினைச்சுக்காத, உன் மாமியாரு குழந்தை இல்லாத பத்தி ஏதாச்சும் பேசுதாம்மா உன்ன? இல்ல மம்மி, அவங்க எப்பவும் திட்டுற மாதிரி என்னை திட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனா என் வீட்டுக்காரர் என்னை தங்க மாதிரி பாத்துக்கிட்டாருமா. அவர் பேசுறதுலயே தெரியுதுமா உன்னை நல்லா பாத்துக்கிட்டாரு. இருந்தாலும் உன் கூட இருக்கிறது உன் மாமியாரும் இருக்குல்ல, அதையும் நீ சமாளிச்சுக்கிட்டு இல்லம்மா. அது இந்த குழந்தை இல்லாததை வச்சு உன்னை குத்தி குத்தி காமிக்குமே. ஆமாம்மா, அவர் இருக்கத்தட்டி என்ன ஒண்ணுமே பேசாதுமா. அவர் ஆபீஸ் கிளம்புன பிறகு என்ன வேலைக்காரி மாதிரி நடத்துதுமா. எனக்கு என்ன செய்யனே தெரியலம்மா. அவருக்காக தான் நான் அனுசரிச்சுக்கிட்டு அங்க இருந்துகிட்டு இருக்கேன். என் புள்ள இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்குதே, இந்த சாமி கண்ணை திறக்க மாட்டுக்க. என் பிள்ளைக்கு ஒரு புழு பூச்சை வயிற்றுல கொடுக்க மாட்டுக்கு இந்த சாமி. அம்மா, நீங்க இவ்வளவு வருத்தப்படுவீங்கன்னு தான் நான் என் கவலையை உங்ககிட்ட சொல்றதே இல்லைம்மா. என் மனசுக்குள்ளேயே போட்டு நான் பூட்டி வச்சிருக்கேம்மா. எதா இருந்தாலும் அம்மாட்ட சொல்லுடி, அப்பதான் உன் மனசுல இருக்கிற பாரம் குறையும். சொல்லுமா எதுனாலும். அம்மா, எனக்கு அன்னைக்கு கல்யாண நாள் வந்துச்சுல, நீங்களாம் எனக்கு விஷ் பண்ணீங்கல்ல, அன்னைக்கு எங்க வீட்டுல என்ன நடந்துச்சு தெரியுமா? என்னடி நடந்துச்சு? போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு. வீட்டுல ஒரு தெண்டை கழுத இருப்பாள, அந்த போனை அட்டன் பண்ண வேண்டியதானே. நம்ம ஏன் போய் பேசணும்? வரட்டும் அவ. ஏ காவியா கழுத, எவ்வளவு நேரம் போன் அடிச்சுக்கிட்டு இருக்கு, அந்த போனை எடு.
ஹலோ, ஆ ஜானுவா? நான் நான் நல்லா இருக்கேன்டி, நீ எப்படி இருக்க? Thank you Janu. ஆமாம் ஆமாம், எயித் ஆனிவர்சரி தான். நீ வரியா வீட்டுக்கு? ஆ சரி சரி, ஓகே. சரி, நான் அப்புறம் கால் பண்ணுறேன். ஆ பாய். ஆ நான் வைக்கிறேன்.
போன்ல யாருடி? போன்ல யாரு?
என் ஃப்ரெண்டு ஜானு அத்தே.
அவளுக்கு என்னவா காலையிலே போனு?
இல்ல அத்தே, இன்னைக்கு எங்களுக்கு ஆனிவர்சரியில, அதான் விஷ் பண்ண ஃபோன் அடிச்சாத்தே.
ஆமா, அப்படியே கல்யாண நாளுக்கு விசு பண்ணுனாலும் இங்க என்ன வாழுதான் மிஸ் பண்ற அளவுக்கு.
ஏன் அத்தே இப்படி பேசுறீங்க?
கல்யாணம் முடிஞ்சு எட்டு வருஷம் ஆயிடுச்சு, இங்க என்னத்த நீ கிழிச்சா? இப்போ உன் கூட போன்ல பேசிச்சே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு பேர் என்ன சொன்னா?
ஜானு அத்தே.
ஜானுவோ பூனுவோ, அவளுக்கும் உன் கூட தானே கல்யாணம் முடிஞ்சிச்சு. இப்ப அவளுக்கு ரெண்டு குழந்தை இருக்கு. அந்த ரெண்டு குழந்தையும் ஸ்கூலுக்கு போகுது. அவ ரெண்டு குழந்தைய பெத்துட்டா. ஆனா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? சும்மா வேஸ்டா வீட்டுல வெட்டியா இருக்கா.
அத்தே, குழந்தை இல்லாததுக்கு நான் என்ன பண்ணுவேன்? நானும் எல்லாம் ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துட்டு தானே இருக்கேன். நீங்களும் பார்த்துட்டு தானே இருக்கிறீங்க. அப்புறம் ஏன் இப்படி பேசுறீங்க?
அதான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கே, அதான் நான் பாக்குறேனே. நீ ட்ரீட்மெண்ட் எடுத்து எதற்கு? நீ எல்லாம் இந்த வீட்டுக்கு வந்த தெண்ட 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 கழுத.
ஏன் அத்தை கல்யாண நாள் அதுமா இப்படி அவச குணமா திட்டுறீங்க? விஷ் பண்ணாட்டினாலும் பரவாயில்ல, இப்படி திட்டாதீங்க அத்தே.
என்னது, நான் அபசகுணமா பேசுறேனா? உண்மையை தானேடி பேசுறேன். என்னைக்கு இந்த தரித்திரம் பிடிச்ச பிச்சைக்காரிய வீட்டுக்குள்ள கூட்டு வந்தானோ அன்னைக்கே இந்த வீட்டுல தரித்திரம் புடிச்சு போச்சு. அப்புறம் எப்படி குழந்தை பாக்கியம் கிடைக்கும் இந்த வீட்டுக்கு?
இத்தனை பேருக்கு பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்திருக்கு அத்தே. அதே மாதிரி எங்களுக்கும் பிறக்கும். நீங்களும் உங்க பேர குழந்தைய கையில தூக்குவீங்க அத்தே.
இப்படி சொல்லி சொல்லி தாண்டி உன் புருஷனை நீ ஏமாத்தி வச்சிருக்க. என்னெல்லாம் ஏமாத்த முடியாது. என்னத்தை காமிச்சு அவனை மயக்கி வச்சிருக்கே தெரியல. இந்த கிறுக்கி வேண்டாம், வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் முடியும்னா வேண்டாமா, எனக்கு இவதான் வேணும்னு சொல்லிட்டு அலையிறான். அவன் மட்டும் இப்ப மட்டும் ஓகே சொல்லியிருந்தா ஒரு பணக்கார பொண்ணை நான் அவனுக்கு உடனே கல்யாணம் முடிச்சு வாரிசை என் வீட்டுக்கு எடுத்திருப்பேன். உன்னை வச்சு தருதலை மாதிரி இந்த வீட்டுல வச்சு நான் கொட்டி அழுறேன்.
இது ரெண்டாவது கல்யாணமா? என்ன அடிங்க கொல்லுங்க எதுனாலும் செய்யுங்க அத்தை. ஆனா உங்க வாயால ரெண்டாவது கல்யாணம் மட்டும் சொல்லாதீங்க அத்தை. ப்ளீஸ் ப்ளீஸ் அத்தை, வேணாம் அத்தை.
இந்த பாரு காவியா, நான் உனக்கு ஒரு வருஷம் தான் டைம் தருவேன். இந்த ஒரு வருஷத்துல உனக்கு குழந்தை பிறக்காட்டி நான் என் பையனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைப்பேன். அது கண்டிப்பா நடக்கும். ஐயோ ஐயோ, இவ்வளோ கொடுமைப்படுத்துறாங்களே என் பிள்ளைய. எவ்வளோ சாமிகள் இருக்குல்ல, ஏதாச்சும் ஒரு சாமி என் புள்ள மேல இறக்கம் வைக்குதா? எம்மா, நான் வேணா மாப்பிள்கிட்ட பேசட்டாம்மா இதை பத்தி?
ஆஹா, வேண்டாம் வேண்டாம்மா. ஆதிக்கிட்ட அவங்க அம்மா திட்டினதை நான் இன்னும் சொல்லலம்மா. சொன்னா வீட்டில் என்னால இன்னும் கொஞ்சம் பிரச்சனை வந்துடும். அப்புறம் கூட கொஞ்சம் தான் அவங்க அம்மா என்னை திட்டுவாங்க.
காவியம்மா, நீ கவலைப்படாதம்மா. நீ ஊருக்கு போறதுக்குள்ள உனக்கு குழந்தை கடவுள் தந்துருவாரு. நம்ம சின்ன பொண்ணத்தை ஒரு கோயில்ல சொன்னாங்கம்மா, அங்க போயிட்டு வந்தா சீக்கிரம் குழந்தை தரிக்கும். நீ நம்ம சீக்கிரம் அந்த கோயிலுக்கு போயிட்டு வருவோம் என்னம்மா?
சரிம்மா. ஆனால் வீட்டில் யாருக்கிட்டேயும் இதை பற்றி சொல்ல வேண்டாம். எல்லாரும் நான் நல்லா இருக்கேன்னு தானே நினைக்கிறாங்க. அப்படியே அவங்க நினச்சிக்கிட்டோம்.
எம்மா எம்மா எங்க இருக்க?
என்ன அழகா இருக்கிறா சந்தியா. சின்ன வயசுல என் கூட விளையாட முச்சுலோட என் கண்ணுக்கு இவ்வளவு அழகு தெரியல. இப்ப அப்படியே தேவதை மாதிரி தெரியல. இன்னும் ஒரே மாசம் தான் சந்தியா, நீ என் பொண்டாட்டியா என் பக்கத்துல வந்து இருப்பா. இதை நினைக்கும் போதுல மாமனுக்கு அப்படியே கிக்கு ஏறுது தெரியுமா? உனக்கு அப்படி ஆசை இருக்கா? உன்னை என்னைக்கு நான் வீட்டுல பொண்ணு பார்த்துட்டு வந்தேனோ அன்னையில இருந்து உன் போட்டோவும் கையுமா தான் நான் அலையிறேன். வீட்டுல உள்ளவங்களாம் எனக்கு பித்து பிடிச்சி போச்சுன்னு தான் நினைக்காங்க. நினைச்சா நினைச்சிட்டு போறாங்க. எனக்கு என் சந்தியா தான் முக்கியம். யார் என்ன சொன்னாலும் எனக்கு பத்தி கவலையே கிடையாது.
ஐயா ஐயா விஜய், என்ன இவன் புத்து பிடிச்ச மாதிரி அந்த பொண்ணு போட்டாவே பார்த்து சிரிக்கிறான் அப்பன் சொன்ன மாதிரியே.
என் மொவன் விஜய்க்கு கல்யாண கலை வந்துட்ட முகத்துல முகத்தை பார்த்தா அப்படி பொலிவா இருக்கிறானே. ஐயா விஜய்!
கூப்பிட்டீங்களா?
ஏ ராசா, உன்னை நான் எவ்வளவு நேரம் தான் கூப்பிட்டுட்டு இருக்கேன். அப்படி என்னடா மச்சக்கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டு இருக்கா?
அது வந்து
புரியுதுப்பா புரியுது. ரொம்ப அசட்டு வலியாத. உன் பொண்டாட்டிய தானே பாக்குறேன்னு சொல்ல வேண்டியது தானே.
சும்மாதாம்மா நானும் பார்த்துட்டு இருந்தேன். ஆமா, நீங்க ஏதோ முக்கியமான விஷயம் பேச வந்தீங்களா?
ஏய், இன்னும் ஒரு வாரத்துல பட்டு கட்டணும்டா. அதுக்கு துணிலாம் எடுக்க போனல, அதான் அத்தைக்கு போன் பண்ணி எப்போ போலான்னு கேக்க கேளுடா. அதுக்கு தான் உன்கிட்ட சொல்ல வந்தேன்.
அம்மா, நான் எப்படி அவங்ககிட்ட அதை பத்தி பேச முடியும்?
ஏய் மடச்சாம்பிராணி, நீ வேற யார்கிட்டடா பேச போற? உங்க அத்தை வீட்டுல தான்டா பேச போற. இந்த பேசுற சாக்குல அப்படியே சந்தியாக்கிட்டையும் பேசலாம். நீ பேசுறியா இல்ல அம்மா பேசட்டுமா?
ஓ, அப்படி சொல்றீங்களா? நானே அத்தை கிட்ட பேசிக்கிறேம்மா.
இப்பதான் நீ என் பையன் மாதிரி பேசுற. போட்டாவை பார்த்து கனவு கண்டுகிட்டே இருக்காத. பேசிட்டு எனக்கு பதில் வந்து சொல்லணும் என்ன?
சரிம்மா, நான் சீக்கிரம் வந்து சொல்றேன். சந்தியாட்ட எப்படி பேசுறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அம்மாவே அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்தி தந்துட்டாங்க. ரொம்ப நல்லதா போச்சு. சந்தியாட்ட அப்படியே பேசிட வேண்டியதுதான்.
அம்மா, சோனி தானம்மா வந்து கத்துறது?
ஆமா காவியா, சோனி தான் வாரா. நீ இப்படி அழுதுகிட்டு நிக்கிறத பார்த்தா ரொம்ப கவலைப்படுவாம்மா. முத முத வந்து இன்னும் உன்னை பார்த்தோன்னு சந்தோஷப்படுவா. கொஞ்சம் அழுவே தொடமா.
சரிம்மா.
ஐ காவியக்கா, எப்ப வந்தா? நல்லா இருக்கியா? பார்த்து எவ்வளவு நாள் ஆகுது உன்னை?
வாயாடி சோனி குட்டி, உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. எவ்வளவு பெரிய பிள்ளையா வளர்ந்துட்ட. வா அக்கா கிட்ட.
அக்கா, ஆதியத்தானே எங்க?
அத்தா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு.
அக்கா, நீ வெளிநாட்டுல இருந்து எனக்கு என்னென்னலாம் வாங்கிட்டு வந்திருக்கா? நீ எப்போ வருவான்னு நான் காத்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு Dress, sweet எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கியா?
செல்லக்குட்டிக்கு வாங்கிட்டு வராம இருப்பனாடி, அதெல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாம் பேக்ல தான் இருக்கு.
ஏ சோனி, என்னம்மா கூப்பிட்டா? ஏண்டி வந்து ட்ரெஸ்ஸோட மாத்தல, அதுக்குள்ள அது இருக்கா இது இருக்கான்னு அவளை போட்டு கொடையிறா. போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வா.
போமா.
சரிக்கா, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அப்படியே ஆதி மாமா என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு வரேன்.
விழிகளில் வழிந்திடும் அழகு நீர்வீழ்ச்சியே, எனக்கு நீ உனை தர எதற்கு ஆராய்ச்சியே, உன்னை விட வேறு நினைவுகள் ஏது ரோஜா ரோஜா.
ஆதி அத்தையே சந்தியாக்கா பெட்ரூம்ல உத்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் அங்க யார பாக்குறாரு? அங்க சந்தியா என்ன பண்ணிட்டு இருக்கா உள்ள? மாமா கூப்பிட்ட உடனே மாமா வேகமா கதவை மூடுறாரு.
சோனி, சோனி, ஆ எப்போ வந்தம்மா? நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன் மாமா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா.
ஆமா மாமா, நீங்க சந்தியா ரொம்ப பாத்துக்கிட்டு இருக்கீங்க, யாரையும் தேடுறீங்களா?
அது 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 வந்து நம்ம காவியாவை காணோம். அவ எங்க இருக்கான்னு தேடுறேன்.
ஓ அக்கா கேக்குறீங்களா? அக்கா கிச்சன்ல அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கா மாமா.
சரிம்மா, நான் போய் அக்காவை பார்க்குறேன். நல்ல வேலை, ஜஸ்ட் மிஸ் தப்பிச்ச. எந்த பொந்துலேருந்து எந்த பூரா வருதுன்னே தெரியாது போல. நான் எப்பவுமே சந்தியாவை பார்க்கும் போதெல்லாம் யாராவது ஒருத்தர் டிஸ்டர்ப் பண்ண வந்துடுறாங்கப்பா.
ஐயோ கடவுளே, கொஞ்ச நேரத்துல நான் மாமாவை தப்பா நினைச்சிட்டேனே. நம்ம மூளை இருக்கே மூளை, கிரிமினல் மூளை போல இருக்கு. யாரை பார்த்தாலும் தப்பாவே தோணுது. சரி போகுது, கல்யாண பொண்ணு எப்படி இருக்குன்னு போய் பாப்போம். சந்தியா, என்னடி மாப்பிள்ளை பார்த்த சந்தோஷத்துல போனும் கையுமா இருக்க? மாப்பிள்ளை போன் நம்பர் வாங்கிட்டு போயிட்டாரா?
இந்த பாரு சோனி, நான் கடுப்புல இருக்கேன், வந்து வச்சுக்க மூஞ்சி முகரையெல்லாம் பேத்துருவேன்.
கடுப்புல இருந்தா நீ அடுப்புல இரு, அப்புறம் ஏன் பெட்ல இருக்கிற?
உன் ஜோக்கை கொண்டு குப்பையில போடு. உன் ஜோக்கை கேட்குற மூடுல நான் இல்ல.
என்னக்கா ரொம்ப முறப்பா இருக்கா? மாப்பிள்ளை ரொம்ப காரமா இருந்தாரா?
வந்தோன்னு உன் திருவாயை திறக்காத, கொஞ்ச நேரம் மூடிட்டு இரு.
ஏய் சந்தியா, மாப்பிள்ளை எப்படிடி ரொம்ப ஹேண்ட்ஸமா இருந்தாரா? போட்டோ ஏதோ இருந்தா காமெடி, எனக்கும் பார்க்க ஆசையா இருக்கு.
அவர் போட்டோலாம் எதுக்குடி? அவர் உன் மனசுலயும் இருக்காரு, என் மனசுலயும் இருக்காரு, அப்புறம் எதுக்கு போட்டோ?
உன் மனசுல உன்னை பார்க்க வந்தவர் இருப்பாரு, அது உண்மை. என் மனசுல எப்படி இருப்பாரு? ஏதோ ஒரு மரங்கரம் கலந்துட்டா.
சோனி கிறுக்கி, இன்னுமா நான் சொல்றது உனக்கு புரியல? மாப்பிள்ளை வேற யாரும் கிடையாது, நம்ம விஜய் மாமா தான்.
என்னது விஜய் மாமாவா?
ஏண்டி இப்ப இழிக்கிற?
எனக்கு பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வருது சந்தியா. முதல்ல லீவுக்குலாம் அத்தை வீட்டுக்கு வாரியான்னு உன்னை கூப்பிட்டா நீ என்ன சொல்லுவா தெரியுமா? சே சே, நான்லாம் அந்த வீட்டுக்கு வர மாட்டேன். அந்த வீட்டுல ஒரே சாணி நாத்த நாராணி, நாங்க கூப்பிட்டா நீ வர மாட்டா, என்ன மட்டும் அனுப்பி விடுவா. இப்ப அந்த வீட்டுக்கே நீ மருமகளை போற பத்தியா, உன்னை நினைச்சா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது.
சோனி அமைதியா இருந்துரு, என் கோவத்தை கலராத.
சரி விடு, விஜய் மாமாவும் அழகா தான் இருப்பாவ. உன் மூஞ்சிக்கு விஜய் மாமா போதும். அவர் போனுக்கு தான் நீ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
அவர் ஃபோனுக்குலாம் யார் வெயிட் பண்ணுவா? போ, என் ஃப்ரெண்டு ஒருத்தி ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னான், அதான் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏய் சந்தியா, இந்த பாருடி விஜய் மாமா தான் ஃபோன் பண்றாரு. அவருக்கு ஆயுசு நூறு. நம்ம பேசுறது அவர் கேட்டுட்டு போல இருக்கு. எடுத்து பேசுடி.
நாளா பேசல, நீ வேணா எடுத்து பேசு.
பாவண்டி, எடுத்து பேசு.
நாளா பேச மாட்டேப்பா, தேவைன்னா நீ பேசு, இல்லாட்டி அப்படியே ஃபோன் கட் ஆகட்டும்.
சரி, ஏதாச்சும் அர்ஜென்டா இருந்துற போது நானாச்சும் எடுத்து பேசுறேன். Hello
Hello Sandhya, I love you.
ஐயோ, சீ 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 சீ. எடுத்த உடனே யாருன்னு கூட கேட்காம இவ்வளவு முத்தமலையா? சீ. ஏ மாம்ஸ், நான் சந்தியா இல்ல, சோனியா.
யா யா யாரு சோனியா?
ஏ மாம்ஸ், எடுத்த உடனே காஞ்ச மாடு கம்பத்துல பாஞ்ச மாதிரி யாருன்னே கேக்குறதில்ல, முத்தத்தை அள்ளி தெளிக்கிறது. உங்க ஆளு நினைச்சு எனக்கு முத்தத்தெல்லாம் தந்திருக்கீங்க. எனக்கு சேம் சேம் பப்பி சேம் ஆகி போச்சு.
உனக்கு இது வேணும்டி.
சாரி சோனி, நான் சந்தியா நினைச்சுதான் அப்படி பண்ணிட்டேன். சாரி, என்ன மன்னிச்சுக்கோ.
ஏ மாம்ஸ், இந்த முத்தத்தை நானா இருக்க போய் தாங்கிக்கிட்டேன். இதே உங்க மாமியாரா இருந்தா இப்ப மயங்கி கீழே விழுந்திருக்க மாட்டாங்களா? ஃபர்ஸ்ட் யாருன்னு பேரை கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்க ரியாக்ஷனை பண்ணுங்க. என்ன மாம்ஸ்?
ஓகேம்மா, இனி நான் நான் ஜாக்கிரதையா இருந்துக்கிறேன். சந்தியா இருக்காளா? சந்தியாட்ட போனை கொடுக்க முடியுமா?
ஒரு நிமிஷம் மாம்ஸ். அக்கா, விஜய் மாமா வாங்கிட்ட தான் பேசணுமா? இந்த பேசு.
இதெல்லாம் ஃபோனை கொண்டு வந்தா கொன்றுவேன். அக்கா எங்கேயும் வெளியே போயிட்டான்னு சொல்லு.
ஏ பாவண்டி, பேசு.
என்னால பேச முடியாது, போய் அம்மாட்ட கொடு ஃபோனை.
மாம்ஸ், அவ வெக்கப்பட்டு பாத்ரூம்ல போய் ஒளிஞ்சுக்கிட்டா. வந்த உடனே பேசுறீங்களா?
சரிம்மா, நான் அப்புறம் பேசிக்கிறேன்.
என்ன மாம்ஸ், கல்யாணத்துக்கு முன்னாடியே ரொமான்டிக்கா அக்கா கிட்ட? நடத்துங்க நடத்துங்க, உங்க காட்டுல மழை தான்.
உன்னோடு நானும் வாழ, உன்னோடு நானும் சாக, உன்மடி சாயவா, உன்மடி சாயவா.
உன் பார்வை என்னை கொல்ல சாய்ந்தேனே நானும் மெல்ல, நீதான் என் மண்.